தனி ஒருவன் உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்து விடுவோம் என்றார் பாரதி. இப்போ முக்கியமான உணவுக்கு போக வேண்டிய நேரத்துல நாம ஏற்புரை சொல்ல வேண்டிய கட்டாயம், வேக வேகமா சொல்லணும். இன்றைக்கு பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் காலையில 10 மணிலிருந்து இப்போ 1 மணி 1.5 மணி ஆயிருக்கலாம். ஒரு நிறைவான ஒரு மகிழ்வை நான் உணர்ந்தேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிக்கிறேன். பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் வந்த உடனே படித்ததில் பிடித்தது அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா சொல்ல ஆரம்பிச்சாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஒவ்வொருத்தங்களை அவங்களுடைய எந்த இதை படித்து அவர்கள் சொன்னார்களோ அந்த நூலை பற்றி நாம் இதை இப்ப படிச்சிருக்கிறோம், இந்த இதுல நாம பார்த்தோம் அப்படின்னு நாமளும் நினைவு கூறும் விதமாக அவ்வளவு அற்புதமாக ஒவ்வொருத்தவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல ஐயா மயிலவன் ஐயா 2 பேர் ஐயா வந்து மேல வந்து சொல்லி போனோம், நாமளும் வந்து சொல்லிட்டு போயிடலாமா, கடைசியில ஏற்புரை சொல்றதுக்கு நேரம் இல்லாம இருந்தா சாப்பிடுறதுக்கு எல்லாரும் கிளம்புற போயிருந்தா அப்படின்னு ஒரு யோசனை வந்தது. இல்ல இல்ல, இது இந்த இடத்தில் பதிவு பண்ணுவதற்காக இருக்கிறவங்களுடைய கூட்டம், இப்ப நம்ம போகக்கூடாது அப்படின்னு ரொம்ப அமைதி காத்துட்டு இருந்தேன். மரணத்தை பற்றி ஒவ்வொரு தோழரும் ஒவ்வொரு சிறப்பாக சொல்லியிருந்தாங்க. மரணத்தை பற்றி அவர் சொன்னதும் அதற்கு பிறகு 2-3 தடவை அதை அந்த மரணம் கவிதைகளை பற்றி நாம பேச ஆரம்பிச்சோம். நேரடியான நம்ம பிறப்பிலிருந்து இறப்பை நோக்கி போய் சேர்ற அந்த மரணத்தை பற்றியெல்லாம் நாம பேசினது எல்லாமே அகம் நான் அப்படிங்கிற ஒரு மரணம் எப்ப நிகழுதோ அன்றைக்கு நாம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்போம். எனக்கு அது அந்த நேரத்துல தோணிட்டே இருந்தது. எந்த இடத்துல நான் இருக்கிறேன், என்னுடையது அப்படிங்கிறது எப்போ வருதோ அந்த நேரத்துல அது துன்பமா இருக்கும். மேல இது போட்டிருக்கிறப்போ மேடைக்கு அழைப்பாங்க அப்படின்னு நிஜமா எனக்கு தெரியாது. முதல்ல புத்தக வெளியீட்டு விழா இருக்குது, அது முடிஞ்ச பிறகு அப்படின்னு. இந்த கூட்டத்திலேயே மிகவும் இளமையானவர்கள் 2 பேர் இங்க மேடையில் அமர்ந்திருந்தாங்க. அவங்க 2 பேரும் எனக்கு அவ்வளவு பிடிச்சு போச்சு. வாழ்க்கை என்னமா வாழ்ந்திருக்கிறாங்க, அதை இந்த 2 புத்தகத்துல என்னமா பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை விட இங்க பேசுறப்போ, இங்க வந்து பேசுறப்போ இவ்வளவு நகைச்சுவையோட அப்படின்னு இயல்பா ரொம்ப அழகா அவங்க எடுத்துட்டு போனதை தொடர்ந்து ஒவ்வொருத்தவங்களும் பூபாலன் வந்து பேசுறாரு. எனக்கு அம்பேத்கரும் சூழலையும்னால எனக்கு ஒரு உணர்வு இதாயிடும். எனக்கு அவர் நான் என்னைக்கு பேசாதது மாதிரி பேசுறேன் அப்படின்றது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறேன். அடுத்து சுடரொளி வராங்க. அவங்க ஜென்னை பத்தி பேசுறேன்னா இப்படி எனக்கு இந்த கைக்குத்துகள் ஜென்னு பேசிட்டாங்களே, நான் ஒரு மனநிலைக்கு போயிடுவேன் அப்படியே அவங்கள பார்த்துட்டு இருக்கிறேன். அதற்கு முன்னாடி இந்த 2 இதுக்காக பேசினவங்க பெயர் எனக்கு சட்டுன்னு சென்று ஒன்று பேசினாங்க. அதற்கு முதல்ல ஒருத்தர் பேசினவர் ரொம்ப அபாரம். அவர் புன்னகை ஜெயக்குமார். இங்க ஒருத்தங்க ஒருத்தங்க சளைச்சவங்க இல்லை. என்னங்க பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை எப்படி நடத்துறீங்க அப்படிங்கிறத நான் நேர்ல பார்த்துட்டு இருக்கிறேன். மனது முழுக்க மகிழ்ச்சி ததும்பிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தங்க பேசுறது வந்து முதல்ல ஒருத்தங்க சொன்னாங்க, இந்த நிகழ்ச்சிக்கு இங்க வந்தீங்கன்னா ஒரு விதையை நாங்க எடுத்துட்டு போகணும் அப்படின்னு. ஒரு விதை இல்லைங்க, இத்தனை எடுத்துட்டு போய் நம்ம வீட்டுல ஒவ்வொரு தொட்டிலையா நம்ம வச்சதெல்லாம் பதிவு பண்ணோம்னா வாழ்க்கை முழுக்க இனிமையா இருக்கும். அப்படியானதை பதிவு பண்ணி கொடுத்துருக்குறீங்க. சரி, இதெல்லாம் முடிஞ்சது. பார்த்தா அந்த அம்சப்பிரியா நினைவில் அன்புள்ள ஐயோ 5 நிமிஷத்துல 10 நிமிஷத்துல வேற என்ன பேச போறாரு தெரியலையே. வேற வேற சேனல்ல இருக்கு இந்த புத்தகம், அங்கும் இருக்கு, வேற வேற சேனல்ல இருக்கு. எதை வச்சு எப்படி பேச போறாரு பார்த்துட்டே இருக்கிறேன். அப்படியே வந்தாரு. வந்த உடனே ராஜபாளையம் நூலகத்தை சொன்னோன்னு அப்படிதான் இந்த ஒரு வரி போதும், நீ புத்தகத்தை பத்தியே நீங்க பேச வேணாம்னு ஆயிடுச்சு. இன்னைக்கு அந்த நூலகத்துல 10 நாட்கள் அங்க காமிக் லைப்ரரின்னு இந்தியாவிலேயே முதல் முதலாக சிறுவர்களுக்கான காமிக் லைப்ரரி அந்த நூலகத்தில் இந்த பக்கத்துல ஆரம்பிக்கப்படுகிறது. நேற்றும் இன்னைக்கும், இன்றைக்கு நான் இங்க வந்துட்டேன், அங்க நிகழ்வு நடந்துட்டு இருக்கு, நான் இங்க வந்துட்டேன். ஐயோ இங்க பேர் கொடுக்கலன்னா அங்க இருந்திருப்போம்ல, நாம இத கேன்சல் பண்ணிடலாமா, இல்ல இல்ல வாக்கு கொடுத்துட்டோம் அதை பண்ணக்கூடாது அப்படின்னு. நேற்று முழுக்க அந்த நூலகத்துல குழந்தைகள் நிரம்பி, எனக்கு கண்ணு தழும்புது, எந்த குழந்தைகிட்ட போயிருப்பேன், இந்த அரங்குல இது நடக்குது, அந்த அரங்குல அது நடக்குது. நம் வாழும் நாட்கள்ல ஏதோ ஒரு கனவு நனவாயிடும் அப்படிங்கிறத இந்த இது எனக்கு கொடுத்தது. அங்கெல்லாம் இங்க வந்துட்டோம், ஏன்னா இங்க பிரியப்பட்டு வரோம் இங்க. ஆனா அங்க எத்தனை வருடங்களா காத்துட்டு இருக்கிறோமோ அது நடந்துட்டு இருக்கு. முதல் வரி அம்சப்பிரியா அதை சொன்ன உடனே போதும், ஒரு வரலாற்று பதிவாயிடுச்சு அப்படின்னு இருந்தது. தொடர்ந்து அவர் வந்து கொஞ்ச நேரத்துல முடிக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த உருவகத்தை எடுத்து வச்சு பேசினது அவ்வளவு சிறப்பா இருந்தது. முதல்ல அவரை வந்து சிவகாசியில 2006, 20 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கும், 20, 25 எத்தனை வருடங்கள் நினைவில்லை. அதற்கு பிறகு பூபாலன் அவர்கள், இவங்க இன்னும் 4-5 பேர் சென்னையில புத்தக கவிதை தொகுப்பு வெளியீட்டு நிகழ்வுல பேசியிருந்தோம். கடைசியா அவரை சந்திச்சது கம்பம் அந்த அவார்டு ஃபங்க்ஷன்ல அவங்க புத்தகத்துக்காக பரிசு எங்களுக்கு கொடுத்த அந்த நாள்ல. ஒவ்வொரு முறையும் 20 வருடங்களாக பாக்குறப்பவோ பேசுறப்பவோ வரணும் அப்படிங்கிறது இன்னைக்கு அமைஞ்சது பாத்தீங்களா, அவ்வளவு மனசு நிறைவா இருந்தது. அவங்க ஐயா மயிலவன் ஐயா அவர்களும் ராமலிங்கம் ஐயா அவர்களும் அவங்க இருக்கிற மேடையில இந்த புத்தகம் பொள்ளாச்சியில நடக்கணும் இருந்திருக்குது அப்படிங்கிறத நான் ரொம்ப மனப்பூர்வமா விரும்பி நான் மகிழ்ந்து நான் அதை சொல்ல பிரியப்படுறேன். முதல்ல மயிலவன் ஐயா இதுதானே ஆரம்பிச்சிருந்தீங்க. அதுல எனக்கு நான் இங்க எடுத்து வாசிக்கிறப்பவே அவர் நான் எடுத்து வச்ச 2-3 கவிதைகளை சொல்லிட்டாரு. ஒவ்வொரு கவிதையும் நான் வாசிச்ச எல்லா கவிதையுமே அவருடைய பிடிச்சிருந்தது.
பேசும் சொற்கள் வலிமையானவை. சில சமயங்களில் சொல்லாத சொற்கள் கூட வலிமையுடையதாகிறது. அது ரொம்ப, அது அவங்க அதை உணர்ந்தவங்களால மட்டும்தான் அதை எழுத முடியும். 2003ல என்னுடைய மௌனமாய் முன்னே அப்படிங்கிற மௌனமாய் உன் முன்னே அப்படிங்கிற கவிதை தொகுப்பு, முதல் கவிதை தொகுப்பு. அதுல என்னுடைய ஒரு கவிதையில இவர் எப்படி கடைசி வரியில 3 வரி சொல்றாரு, அது மாதிரி அந்த இதை மட்டும் சொல்றேன். மௌனம் சொல்லாத செய்தியையா மொழி சொல்லிவிடப் போகிறது அப்படின்னு அந்த கவிதை முடியும். ஒவ்வொரு இன்றைக்கு இருந்ததனால் ஒவ்வொரு கவிதையை மட்டும் சொல்லி முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பழுத்த இலையின் புன்னகை, நான் மயிலவன் ஐயா எழுதின இதுல தலைப்பே எனக்கு தாத்தா நானும் நீச்சல் கற்றுக்கொண்டேன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி என்னால பேச முடியல, என்னால எழுந்து நின்று நடக்க முடியல, முழுமையான ட்ரீட்மெண்ட் இருந்து போயிருந்த அந்த காலகட்டத்துல நீச்சல் போகணும் அப்படின்னு தொடர்ந்து போய் நீச்சலுக்காக போயிருந்தோம். ஓ, அந்த நீச்சலை சொல்ல போறாரு அப்படின்னு நான் வாசிக்கிறேன். அவ்வளவு அதிர்ச்சிங்க. இவ்வளவு நுட்பமாக, இவ்வளவு குறைந்த வரிகளில், குறைந்த சொற்களில் அவ்வளவு ஆழமாக எப்படி அவர் சொல்லியிருக்கிறாருன்னா, ஆரம்பமே அறை முழுக்க தண்ணீர், சுனாமி வெள்ளமா என்ன, நாமளே முதலில் எவ்வளவு கன அளவு இருக்குதுன்னு பார்த்துட்டு திறந்து விடாமல் அவசரமா திறந்து விட்ட வெள்ளமா எப்படி இருந்தது எதுவும் தெரியாது. அறை முழுக்க தண்ணீர் வீட்டுக்குள்ள, இடுப்பளவு நீர். இடுப்பளவு நீர்னா நம்ம நீச்சல் அடிக்க முடியும். ஆனா இது எதை சொல்ல வருது? கற்றுக்கொண்டேன் அறைகளுக்கெல்லாம் நீந்தியே சென்று நீச்சல் கற்றுக்கொண்டேன். அப்போ தப்பிக்கணும், உயிர் ஆபத்து, தப்பிக்கணும், வேற வழி இல்ல. அரை வீட்டுக்குள்ள வந்துச்சு, இடுப்பளவு தண்ணீர் வந்துச்சு. நானு இது வரைக்கும் எனக்கு நீச்சல் தெரியாத நீச்சல் பண்ண கற்றுக்கொண்டேன். கடைசி முத்தாய்ப்பு பாருங்க, அக்காவுக்கும் ஆசைதான், அக்காவுக்கும் நீச்சல் கற்றுக்க ஆசை இருக்குது. பாவம் அவளால் முடியவில்லை, மிதந்தே செல்கிறார். இவங்க வயசை பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. 16 வயசு அவங்க 2 பேருக்கு. இது ரொம்ப எனக்கு அதிர்ச்சியான ஆழமான ஒரு சோகத்தை கொடுக்கிற அந்த கவிதை தான். இது மாதிரி பல கவிதைகள் இருக்கு. ஆனா மனதளவில் 16 வயதில் இருக்கிறாங்க. அந்த பிரியம், அந்த பாசம், அந்த உணர்வுகள். ஆனா அவங்க சொல்லும் வாழ்வியல் கருத்து அவ்வளவு சிறப்பா இருக்கு. அதே போலதான் கே.பி. ராமலிங்கம் அவர்கள் வருவதும் போவதுமான மழை. இது சொன்னோம் இல்லையா, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று சொல்வாரு. அது மாதிரியான பாரதி வரிகளை ஒரு விவசாயி நினைவு கூர்ந்தார். விவசாயிக்கு உயிர் என்ன, விவசாயத்தை பற்றியும் விவசாயியையும் பற்றி பேசினவங்க அருகி போன நிலையில இவங்களை போல ரெண்டுமே ஒரு ஊரை சார்ந்து, ஒரு கிராமத்தை சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து, சமூகவியல் சார்ந்து அவ்வளவு அக்கறையோட கொடுக்கப்பட்டிருக்குது. இதுல தீப்பிடிக்காத குறை, இந்த கவிதைக்கு தலைப்பு பாரதி பாடினான். தீப்பிடிக்காத குறை சுட்டெரித்தது சூரியன். ஆழ்துளை கிணறுகள் வற்றி போயின. இப்ப எத்தனையோ ஆழத்துல போடுறோம், அது வற்றி போச்சு. எவ்வளவு முயற்சித்தும் தென்னைகளை காப்பாற்ற முடியவில்லை அவனால். தென்னந்தோப்பு இருக்கு, தண்ணி இருந்தாதான் விட முடியும். எவ்வளவு ஆழம் போட போட தண்ணி வந்து போகுது. அதுக்கப்புறம் கிணத்துல தண்ணி இல்லைன்னு போரிங் போடுறாங்க, போரிங்ல தண்ணி இல்லைன்னு மறுபடியும் அதற்கு முன்னாடி 3 முறை கிணறு தோண்டுவாங்க. அதுக்கு பிறகு போரிங் போட்டு தண்ணி இல்லை, எப்படி தென்னம்பிள்ளையை காப்பாற்ற முடியும்? விவசாயிக்கு பாரதி பாடல் தெரியுமா? இங்க பாருங்க, கருக திருவுளமோ பாரதியின் வரிகளை பாடியபடி கயிற்றுக்கட்டிலில் அழுது கொண்டிருந்தான் அந்த விவசாயி. விடுதலைக்காக தேசத்துக்காக பாடப்பட்ட அந்த பாடலை ஒரு விவசாயி சொல்கிறான் அப்படிங்கிறப்போ அந்த அடர்த்தி இருக்குல்ல, அந்த அடர்த்தியும் அந்த ஆழமும் அவ்வளவு சிறப்பாக இருக்கு. இன்னும் பின்னாடி ரொம்ப படுகொலிகள் அப்படிங்கிற கவிதையெல்லாம் வாசிச்சு பாருங்க. எதை சொல்லிட்டு தேசத்தின் எந்த அக்கறைய பாரத சாக்கடையில இப்படி இருக்குதே அந்த அவலத்தை சொல்றப்போ எவ்வளவு அருமையான ஒரு பெண்ணை பற்றிய ஒரு பெரிய உணர்வை சொல்லி இது மாதிரி மிகச் சிறப்பாக இருக்கு. சின்ன கவிதையை சொல்லிட்டு நான் இதை முடிச்சுட்டு அடுத்த லீலாவுக்கு வந்துடுறேன். ஒரு 5 நிமிஷம் நேரம் கொடுங்க, லீலா இதை சொல்லிட்டு நான் முடிச்சிடுவேன். இந்த தலைப்பு வந்து கண்ணாமூச்சி. இவங்க இது 15 வயசு 16 வயசுங்க, பாத்துக்கோங்க. எனக்கு நீ இல்லை, உனக்கு நான் இல்லை. ஈஸியா இந்த காலகட்டத்தில் எத்தனையோ அன்புக்கு பிரிச்சது போல காதலுக்கும் பல பிரிவுகள் எல்லாம் இருந்து அது லிவிங் டுகெதர் கல்யாணம் வரைக்கும் போய் எத்தனையோ வகைகளான அந்த வரிசையை படுத்திக்கலாம், உங்களுக்கு தெரியும். எனக்கு நீ இல்லை, உனக்கு நான் இல்லை என்று ஆகி போன பிறகு எதற்கு இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு நமக்குள்? 2 பேரும் இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சு, அப்புறம் என்ன கண்ணாமூச்சி? இது வந்து 1 2 5 வரி கவிதை. ஆனா இதுக்குள்ள ஆழம் என்னன்னு விரிவா பேசலாம், இன்னும் 10 நிமிஷத்துக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால நான் இதோட இதை முடிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த நிகழ்வு முழுக்க பிடிச்சிருந்தது. ஒவ்வொருத்தரும் அவ்வளவு சிறப்பா பேசினாங்க. இடையில ஒருத்தர் எந்திரிச்சு வந்தார், இவர் பூபாலன் பேசி முடிச்சோன்னா நான் பேசுவேன் அப்படின்னு. அவருக்கு 1000 பாராட்டுகளையும் 1000 கைத்தட்டுகளையும் கொடுத்துருந்தான். ஏன்னா எவ்வளவு இது இருந்தா நான் இங்க இருக்கிறப்ப அப்படிதான், ஐயோ எப்படி இவங்க பேசிட்டாங்களே, நல்லா பேசினாங்க, எப்படி சொல்றது அப்படின்னு ஒரு தயக்கம் வந்து இங்க அசத்திட்டு போயிட்டாரு அவரு. அவர் நூலகத்துக்கு அத்தனை புத்தகங்களை கொடுக்கட்டும், அவருடைய பேர் எனக்கு தெரியல, அவங்க சொல்லிடுங்க நீங்க.
ஒரு பெண்மணி, ஒரு தோழி, அவர் ஆறுயிர் தோழியாக அவர் நான் கருதிட்டு அவ்வளவு அற்புதமான பாடல். நீங்க இலக்கியத்தை மட்டும் இல்லை இசையையும் வளர்க்கிறீங்களா அப்படிங்கிறத நான் இங்க வந்து பார்த்து மெய் மறந்து அதை நான் உணர்ந்திருந்தேன். இப்போ கோலீலா அவர்களுடைய அந்த ரெண்டு ரெண்டு வரி தான் நான் சொல்ல போறேன். ரெண்டு புத்தகத்துக்கும் அம்பேத்கரும் சூழலியலும் மிகச்சிறப்பான பூபாலனுடைய அவங்க ஏற்புரை அவ்வளவு அற்புதமா கொடுத்தாங்க. இதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய காலம் இருக்குங்க. சரியான காலகட்டத்துல அதை கொண்டு வந்து அவங்க சேர்த்திருக்கிறாங்க. இந்த சூழலியல் பத்தியும் பின்னாடி கடைசியில இந்த புத்தகத்துல அணைக்கட்டு, அந்த அணைக்கட்டு திட்டத்தை அவர் எப்படி கொண்டு வந்து கொடுத்தாரு, அதை அணைக்கட்டின் இதுல இருக்கும் இவங்களால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த பாராட்டை நான் பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து ஹைக்கூ தூண்டிடுச்சு. சுடர்விழி வந்து அற்புதமா அதை சொல்லி முடிச்சாங்க. கடைசி கவிதையில அந்த வானத்துல அந்த பறக்கிற பறவை நிழல் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே 15 ஹைக்கூக்களும் ஹைக்கூ, அந்த ஒரு 3 வரி மட்டும் ஒரு கவிதையிலிருந்து எடுக்கப்பட்ட ஹைக்கூ. எப்போ அந்த நூலை படித்தாலும் ஒரு தியான மனநிலைக்கு எடுத்து செல்லும். இன்னைக்கு சுடர்விழியின் அவருடைய இந்த நூலை பற்றிய அறிமுக உரையும் அப்படித்தான் இருந்தது, லீலா அவர்களுடைய ஏற்புரையும் அப்படித்தான் இருந்தது. ஆக இன்னைக்கு வந்த இதுல எனக்கு எல்லாத்தை பத்தி நான் சொல்லிட்டேன்னு பிரியப்படுறேன். என்னுடைய ஏற்புரை ஒரே வரியில சொல்லி முடிச்சிருந்தேன். நினைவில் அன்புள்ள பறவையை குறித்து இவ்வளவு விரிவாக அம்சப்பிரியா பேசியிருந்தாங்க. ஒரு சாப்பிடுற வேளையில இவ்வளவு அமைதியா இருந்து இதை கேட்டுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ அம்சப்பிரியா நீங்களும் பூபாலன் வரீங்க.